இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் குழம்பி போய் நீங்க இருக்கலாம் எனக்கு டிசைட் பண்ண தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன் முன்னாடி காலடி எடுத்து வைக்கவா வேண்டாமா எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது எனக்கு ஒரு தெளிவான மைண்டே எனக்கு இல்ல என்னால தெளிவா யோசிக்க தெரியல என்னால டிசைட் பண்ண தெரியல நான் டிசைட் பண்ணது தப்பா சரியா இதுக்கு யாருமே பதில் இல்ல இந்த ஜபத்துல இருக்கிற நிறைய பேருடைய குழப்பத்திற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது எவ்வளவு பேர் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தாலும் அந்த கவுன்சிலிங்ல உங்களுக்கு பதில் கிடைக்காது அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தோட இந்த சத்தத்தை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம் ஒரு வாலிப தம்பி கேட்டு இருக்கலாம் வாலிப தங்கச்சி கேட்டு இருக்கலாம் ரொம்ப குழம்பி போயிருக்கிறேன் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தூதனை அனுப்புகிறார் நான் உனக்கு ஒரு தெளிவை தருவேன் எத்தனை பேர் கவுன்சிலிங் கொடுத்து மாற்ற முடியாத அந்த குழப்பத்தை கத்த பிறந்த நாளில் அந்த யோசேப்புக்கு கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார் சகோதரனே உன் வேலையை குறித்து ஒரு தெளிவை கத்தர் தருவார் உன் எதிர்காலத்தை பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை தருவார் கலங்கி போய் உன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு தெளிவு கடந்து வரும் கலங்கின நீரை தெளிய பண்ணுகிற ஒரு நல்ல கத்தர் அவர்